அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. இந்த பதிவின் பதிவின் முதல் தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நாளையில் நம் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்காக தொழில் செய்கிறவர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவர்கள், கடனால் ரொம்ப அவஸ்தைப்படக்கூடியவர்கள், இவங்களுக்கான ஒரு எளிமையான பொருள். ஒரே ஒரு பொருளை வச்சு நாலே நாலு பரிகாரத்தை எளிமையான முறையில் இருபத்தி ஏழு நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும். அப்போ இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். முதல்ல கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடலால் உருவாக்கப்பட்டது. அந்த கடல் நீரை பதப்படுத்தி கல்லுப்பை ரெடி பண்ணுவாங்க. அப்போ உப்புங்கிறது ஒரு பத்து ரூபா தான். அந்த பத்து ரூபாயை புது உப்பாக வாங்கிக்கிங்க. வீட்டில் இருக்கிற உப்பு வேணாம், புது உப்பு அந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் உங்களுடைய வீட்டில் உப்பு வாங்கிட்டு வந்து மூணு கைப்பிடி ஒரு பக்கெட்டு தண்ணி நீங்கள் குளிக்கிற அளவுக்கு அதில் ஒரு மூணு கைப்பிடி இந்த அளவுக்கு பிடிச்சி போடுங்க. போட்டு அதை வந்து குளிச்சிருங்க. அடுக்கு அடுத்தது நைட்டில் நீங்கள் படுக்கிறீங்கல்ல, படுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மண் இவ்வளோ பெரிய டம்ளராக வாங்கிக்கிங்க. அந்த டம்ளரில் தண்ணி போட்டு அதில் மூணு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டு உங்களுடைய பெட்ரூமில் உங்கள் மனைவியும் நீங்களும் சேர்ந்து உங்களுடைய படுக்கை அடியில் பெட்டாக இருந்தால் அடியில் வச்சுருங்க. அதுவே வந்து பாயில் படுக்கிற மாதிரி இருந்தால் தலைமாட்டில் வச்சுருங்க. இதை இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அடுத்த நாள் அந்த தண்ணியை வந்து டஸ்ட்பின்லேயோ சாக்கடையிலையோ ஊற்றிருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடு நம்ம வீடு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லட்சுமி காசு வேணும், நமக்கு பணம் வரவு வர வேண்டும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கு, மண் விளக்கு வாங்கிங்க. ஒரு நாலு விளக்கு. அந்த நாலு விளக்கு வாங்கி முதல்ல நம்ம வீட்டோடைய ஈசானி மூலை, அந்த ஈசானி மூலையில் முதல் நாள் நைட்டு வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்சு அந்த உப்பை எடுத்து சாக்கடையில் போட்டுருங்க. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாமே வெளியே போயிடும். அது மேலே அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்க, நம்ம தொழில் செய்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், வண்டி வாகனம் வாங்குகிறோம், ஒரு நகை வாங்குகிறோம், ஒரு பிரிட்ஜி வாங்குகிறோம், ஒரு டிவி வாங்குகிறோம். இது மாதிரியான ஒரு செயல் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் நம் மீது மிகப்பெரிய ஒரு கண் திருஷ்டிங்கிறது உழுவும். அப்போ ஒரு கல்லால் அடித்தா கூட அந்த வலி நமக்கு சரியாக போயிடும். ஆனால் கண்ணால் அடிக்கும் போது பார்த்திங்கன்னு வச்சுங்க, மிகப்பெரிய எதுவுமே தெரியாது, அந்த ஆயுதமே தெரியாது. ஆனால் அது நம்மளை மோசமாக தடுத்து விட்டுரும். அப்படிங்கும் போது அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கைப்பிடி உப்பு இந்த அளவுக்கு உள்ளங்கை நிறையா எடுத்துக்கிறீங்க. எடுத்து ரெண்டு கையும் அப்படியே மூடி வச்சு நம்ம சமணங்கோழி போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூடிடுங்க. கையை மூடி உங்கள் மேலே அப்பா யார் யாரெல்லாம் என் மீது கண் திருஷ்டி, செய்வினை, பில்லி சூனியம், செய்வினை, காற்று, கருப்பு, ஏவல் இது மாதிரி இருந்தாலும் சரி, என் மீது கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, இது முழுமையாக விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் பேப்பரில், அதில் எதுவுமே எழுதிடக்கூடாது, ஒயிட் பேப்பராக வாங்கிக்கிங்க. அந்த பேப்பரை வாங்கி அதில் அந்த உப்பை கால் படாமல் அந்த வந்து பேப்பரில் மட்டும் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நெருப்பு இது பண்ணிடுங்க. அந்த நெருப்பு அந்த இடத்துல பொருத்தி வைங்க. பொருத்தி வைக்கும்போது அந்த எ நெருப்பு எரியும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உப்பு பட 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 படன்னு ஒரு சவுண்டு வரும். அப்படி சவுண்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகும். அப்படி விலகும் போது பார்த்திங்கன்னா கடன் அப்படிங்கிறது எப்படி நமக்கு வரும்? கடன் பற்றா நெஞ்சம் கலங்கி நின்னான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனித மரணத்துக்கு நீதியான வலி, வேதனை, துயரங்கள், துக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நம்மளைய வேதனைப்படுத்தும் அந்த கடன். கடன்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கு போட்டு தொங்கிடலாம், அந்த அளவுக்கு வார்த்தைகளை பேசுவாங்க. அதனால் ஏன்டா கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் இந்த நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் எல்லாம் வீட்டில் இந்த நாலு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இருபத்தி ஏழு நாளில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். உங்களுடைய கடன் பிரச்சனை முழுமையாக தீர்றதுக்கான வழி கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சுட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்தது எந்த மாதிரியான வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதுக்கான வீடியோவை நான் போடுறேன். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு. அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டுறதுக்கான பணிகளை வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்கய்யா. ஆல்ரெடி கருப்புசாமி சிலைகளை வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம கோயிலுக்கு செட்டு போட்டாச்சு. சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் செவுரு வைக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்குது. அது உங்களால் முடிஞ்சால் இந்த பதிவை பார்த்துட்டு உங்களால் முடியும், கண்டிப்பாக வெற்றியாளராக நீங்கள் மாறுவீங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் வெற்றியாளராக மாறும் போது இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் வரும்போது என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. இது என்னுடைய ஃபேஸ்புக்கு நம்பரும் இதுதான், என்னுடைய கூகுள் நம்பரும் இதுதான், என்னுடைய ஃபோன்பே நம்பரும் இதுதான். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரின்னு வரும், இல்லை சேகர் கொல்லின்னு வரும். இந்த ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். கருப்புசாமியுடைய கோயில் மேலும் எடுத்து பராமரிப்பு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு தை மாதம் எல்லாத்துக்குமே அழைப்புதல் கொடுப்பேன், கவலைப்படாதீங்க. இந்த யூடியூப் சேனல் சேகர் கொல்லி அப்படிங்கிற சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் சேனலை பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நன்றி, மகிழ்ச்சி. பதிவு நல்லா இருந்தால் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.